தமிழ்நாட்டுல அந்த தெருக்களினுடைய பெயர்கள், ப- கட்டிடங்களினுடைய பெயர்கள், தலைவர்களோட பெயரை வச்சிருப்பாங்க. பட் அது மாதிரி இருக்கிற இதுல வந்து சாதிய பெயர்கள்லாம் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி சாதிய பெயர்களை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு ஜிஓ பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. பட் அப்போ மேல்தட்டு சாதியை சேர்ந்தவர்கள்லாம் இருக்கிறாங்க கம்பேரிட்டிவ்லி. அப்போ அவங்களுடைய பேர்ல அந்த ச சமூகத்தின் பேர்ல இருந்தா மாத்த கூடாதா?
இதுல வந்து தெருக்கள் மற்றும் சாலைகள்ல எந்தெந்த பேர்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எடுத்துக்காட்டா எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கிறாங்க. இதுல அம்பேத்கர் பேர் இல்ல. சிறுபான்மை சமூகத்துல ஒரு தலைவர் பேர் கூட இல்ல. அப்போ வந்து சில அந்த சமூகம் சார்ந்த மக்கள் மட்டும் அந்த தலைவர்கள் வந்து கொண்டாடணும். குறிப்பா அம்பேத்கர் பேரை, மற்ற பேர்களை கூட விடுங்க, அம்பேத்கர் பேர் கூட இல்லையே இதுல.
அம்பேத்கர் பேர் வைக்கல.
நீங்க சஜஷன்ஸுக்கு முதல்ல நீ திருவள்ளுவர் ஔவையார்லாம் கொண்டு வர்றீங்கல்ல, ஔவையார் எதுக்கு கொண்டு வர்றீங்க? திருவள்ளுவர் ஏன் கொண்டு வர்றீங்க? நீங்க ஒரு சமூகத்தினுடைய தலைவர்களுடைய பேரை மட்டும் கோட் பண்ணி அதை மட்டும் அப்படியே நேக்கா நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு போறது அப்படிங்கிறது எந்த மாதிரியான மனநிலை? ஒரு சில இடங்கள்ல அந்த கம்யூனிட்டி பேரை தெளிவா போட்டிருப்பாங்க. அந்த பெயர்கள்லாம் எத்தனை இடத்துல அந்த தெருக்களுடைய பெயர்கள் எல்லாம் மாற்றப்பட்டிருக்கு? தமிழ்நாட்டை முழுசா மாத்திட்டீங்களா?
ஆனா இதன் மூலமாக ஒரு சிலர் வந்து நம்மளுக்கே பேட்டி கொடுத்தவர்கள் கூட சில பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் என்ன விஷயங்கள் சொல்றாங்கன்னா, இதுல என்ன திட்டம் பின்னாடி வகுக்கிறாங்க அப்படின்னா, இங்க இருக்கிற அந்த சமூக பெயர்கள்ல அழிக்கிறதன் மூலமாக, மாற்றணும்னு நினைக்கிறது மூலமாக ஒரு விஷயத்தை, அதாவது தமிழ்நாடை திராவிட நாடா மாத்த பார்க்கிறாங்க. ஸோ இங்க தமிழ் வெர்சஸ் திராவிடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட தான் பார்க்க நேருது. இதெல்லாம் நம்ம சொன்னோம்னா நிறைய வந்து தமிழும் திராவிடமும் வேறு வேறு இல்லை, ரெண்டும் ஒன்று தான் அப்படின்லாம் நிறைய விஷயம் சொல்லுவாங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய பிஹைண்ட் the செய்தி நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கும் நான் கோபிநாத்.
நான் கிலோர்.
அங்கே தமிழ்நாடு கவர்மெண்ட் தரப்புல இருந்து ஒரு ஜிஓ பாஸ் ஆச்சு. அந்த ஜிஓவின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது, அதாவது தமிழ்நாட்டில் அந்த தெருக்களினுடைய பெயர்கள், கட்டிடங்களினுடைய பெயர்கள், ஏரி, குளங்கள் இந்த மாதிரிலாம் அதாவது அதுக்கெல்லாம் வந்து தலைவர்களோட பெயரை வச்சிருப்பாங்க. பட் அது மாதிரி இருக்கிற இதில் வந்து சாதிய பெயர்கள்லாம் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி சாதிய பெயர்களை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு ஜிஓ பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஜிஓல வந்து சரி, இதுல மாற்றாக இந்தந்த பேர்லாம் வைக்கலாம். முதல்ல அந்த நீக்கிறது அப்படிங்கிறதுல வந்து ஒரு விஷயம் இருக்கு. மாற்றாக அவங்க சஜஸ்ட் பண்ற நேம்ஸ் அப்படிங்கிறதுல ஒரு விஷயம் இருக்கு. நீக்கிறது அப்படிங்கிறதுல வந்து பெரும்பாலும் எதுல அதிக கான்சென்ட்ரேட் பண்றாங்க அப்படின்னா, இந்த பட்டியலினத்தவர்கள் வசிக்கிற பகுதிகள், அதுக்கு வைக்கப்பட்டிருக்கிற பெயர்கள், இப்ப காலனின்ற பெயரை நீக்கிறது அப்படிங்கிற தொடர்பாக சட்டமன்றத்தில் முதல்வர் அவர்கள் அறிவித்ததாக இருக்கட்டும்.
ம்.
ஸோ அதனுடைய அடுத்த ஸ்டெப் மாதிரி அந்த பட்டியலினத்தவர்கள் சம்பந்தப்பட்ட அந்த பகுதிகளுக்கு இருக்கிற பெயர்கள்லாம் மாற்றணும். இதுல இன்னொரு பாயிண்ட்டும் வைக்கிறாங்க. அந்த உள்ளூர் மக்கள் அதை விரும்புனாங்கன்னா மா மாத்தணும்னு விரும்புனாங்கன்னா மாத்தலாம், இல்லை அப்படியே தொடரணும்னு நினைச்சா கூட தொடரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. பட் இதை ஹேண்டில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அப்படி இவங்க மாத்தணும்னு நிறை நினைக்கிற அந்த சாதிய பெயர்கள், சாதியை மை எந்தெந்த சாதிகளின் மையப்படுத்தி அந்த பெயர்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறதும், அப்ப எந்தெந்த சாதிகளை மையப்படுத்தி இருக்கிறதெல்லாம் மாற்ற தேவையில்ல, அப்படிப்பட்ட சாதிய பெயர்களை சமூக பெயர்களை இந்த லிஸ்ட்டுக்குள்ளேயே கொண்டு வரலன்னு ஒரு பக்கம் விமர்சிக்கிறாங்க. கொஞ்சம் அவங்களாம் கொஞ்சம் மேல்தட்டா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் அப்ப மேல்தட்டு சாதியை சேர்ந்தவர்கள்லாம் இருக்கிறாங்க கம்பேரிட்டிவ்லி. அப்ப அவங்களுடைய பேர்ல அந்த ச சமூகத்தின் பேர்ல இருந்தா மாத்த கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. இந்த சஜஸ்ட் பண்ற பெயர்கள் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, சஜஸ்ட் பண்ற பெயர்கள்ல வந்து இப்ப ஏரி குளங்களுக்கெல்லாம் வைக்கும் பொழுது வந்து பூக்கள் பெயர்லாம் சொல்றாங்க. இந்த பூக்கள் பெயர்லாம் வச்சு அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ம். ரோஜா, மல்லி, செம்பருத்தி, சூரியகாந்தி, சாமந்தி, தாளம்பூ.
அதுவே தலைவர்கள் பெயரை வைக்கும் பொழுது அதுல சில பெயர்கள்லாம் சொல்றாங்க.
ம்.
பட் இதுல விடுபட்ட பெயர்கள், உள்ள சேர்க்காத பெயர்கள் என்னென்னு பார்க்கும் பொழுது அம்பேத்கர் பெயர்லாம் அதுல சேர்க்கவே இல்லை. இந்த மாதிரி அதாவது ஒடுக்கப்பட்ட சமூகத்தினருக்காக போராடினவங்க பேர்லாம் இல்லை, இரட்டைமலை சீனிவாசன் அவங்க பேர்லாம் இல்லை. அப்ப அவங்களெல்லாம் ஒரு சமூகத்தின் தலைவராக தான் நீங்க பாக்குறீங்களான்னு இன்னமும் கேள்வி வருது.
ம்.
அதை ஒரு அரசாங்கமே பண்ணுது.
இல்ல இப்போ இதுல சஜெஸ்ட் பண்ண பெயர்கள் எல்லாத்தையும் நம்ம குறிப்பிட்டோம் அப்படின்னா, யாரு பேர் விடுபட்டிருக்குங்கிறத ஒரு கிளாரிட்டியோட நம்ம பேசிடலாம்.
கண்டிப்பா.
இப்போ இதுல வந்து தெருக்கள் மற்றும் சாலைகள்ல எந்தெந்த பேர்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எடுத்துக்காட்டா எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கிறாங்க. திருவள்ளுவர், ஔவையார், கபிலர், சீத்தலை சாத்தனார், நக்கீரர், பிசிராந்தையார், கம்பர், அகத்தியர், வீரமாமுனிவர், பாரதியார், பாரதிதாசன், மகாத்மா காந்தி, தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, காமராசர், கலைஞர், இவங்க பேர்லாம் உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுல அம்பேத்கர் பேர் இல்ல. சிறுபான்மை சமூகத்துல ஒரு தலைவர் பேர் கூட இல்ல. சிறுபான்மை சமூகத்துல காயிதே மில்லத் உங்களுடைய க-, கட்சி கூட்டணியில மிகப்பெரிய அளவுல ஒரு தோளோடு தோள் நிற்கக்கூடிய இந்திய ம-, இந்திய யூனியன் muslim லீக் இந்த கட்சியினுடைய தலைவர் அவர் ஒரு நிறுவன தலைவராக இருந்திருக்காரு. ஆரம்ப காலகட்டத்திலிருந்து நிறுவன தலைவர் என்ற தமிழ்நாட்டினுடைய தலைவராக இருந்திருக்கிறாரு. காயிதே மில்லத்துடைய பேர் ஏன் இல்லை?
ம்.
அம்பேத்கர் அவர்களுடைய பேர் ஏன் இல்லை? நீங்க சொன்னது மாதிரி ரெட்டைமலை சீனிவாசன் பேர் ஏன் இல்லை?
எம் சி ராஜா, அயோத்திதாசர்.
ஏன் எம் சி ராஜா, அயோத்திதாசர் பண்டிதர் அவருடைய பேர்லாம் ஏன் இல்லை?
ம்.
அப்போ இது எல்லாமே இன்னும் குறிப்பா சொல்ல போலாம், எம் சி ராஜா, எல்சி குருசாமி, தந்தை நா சிவராஜ், மாவீரர் இமானுவேல், இமானுவேல் சேகரன் உள்ளிட்ட பூர்வக்குடி மக்களுடைய பேர்ல வந்து நீங்க வந்து ஒரு ஜீவோ வந்து பாஸ் பண்ணுங்க, அவங்களுடைய பேர்கள்லாம் வைங்க அப்படின்னு. ஏன் நீங்க இன்னும் அப்போ வந்து ஒ-, ஒரு சில அந்த சமூகம் சார்ந்த மக்கள் மட்டும் அந்த தலைவர்கள் வந்து கொண்டாடணும். குறிப்பா அம்பேத்கர் பேரை, மற்ற பேர்களை கூட விடுங்க, அம்பேத்கர் பேர் கூட இல்லையே இதுல.
அம்பேத்கர் பேர் வைக்கல.
நீங்க சஜஷன்ஸுக்கு முதல்ல நீ திருவள்ளுவர் ஔவையார்லாம் கொண்டு வர்றீங்கல்ல, ஔவையார் எதுக்கு கொண்டு வர்றீங்க? திருவள்ளுவர் ஏன் கொண்டு வர்றீங்க? ஏதோ ஒண்ணு தமிழ் தமிழ்நாட்டுக்கு பண்ணியிருக்கிறாங்க, திருக்குறள் எழுதியிருக்கிறாரு, தமிழ்நாட்டு நன்னு நன்னெறி சார்ந்த விஷயங்களை இவங்க போதிச்சிருக்காங்க சமூகத்துக்கு அப்படின்னு கொண்டு வரீங்க. பாரதியார் பாரதிதாசனை ஏன் கொண்டு வந்திருக்காங்கன்னு இது பாதி பேருக்கு தெரியாது. பாரதியாரை பற்றி முழு வரலாறும் யாருக்கும் தெரியாது, எனக்கு கூட முழுசா தெரியாது. பாரதிதாசனை ஏன் கொண்டு வந்தீங்கன்னு கூட தெரியாது. மகாகவி பாரதியார் அப்படின்னு சொல்லலாம். பாரதியாருடையது அவர் வந்து புரட்சி கவிஞர், தேசத்துடைய சுதந்திரத்துக்காக பல்வேறு கவிகளை எழுதியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி
அந்த சுதந்திர போராட்டம் பேசிஸ்ல வந்தாலும் ராணி வேலுநாச்சியார், கொடிகாத்த குமரன், வ உ சிதம்பரம் பிள்ளை, சுப்பிரமணிய சிவா அவங்களுக்கு பின்னாடி பின்னோட்டுல வர சாதி பேர் எடுத்துடலாம்.
ம் பெயர்கள் வந்திருக்கலாம், அவங்களுடைய பேரை வந்து வந்திருக்கலாம்.
பட் அவங்களோட பெயர் வைக்கணும்ல, பெயர் வைக்கலாம்ல.
நான் என்ன சொல்றேன்னா, நீ வந்து சிறுபான்மை சமூகத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு ஒரு இரு தலைவர்கள் பேர் கூட நீங்க குறிப்பிடலை. நான் சொன்னது தமிழ்நாட்டை சார்ந்த காயிதே மில்லத் சொன்னேன். அதை தாண்டி குறிப்பிடலாம், திப்பு சுல்தானை சொல்லலாம், இல்லை ஒரு சில இச இது சுதந்திர போராட்டத்திற்காக போராடிய இஸ்லாமிய தலைவர்களுடைய பெயர்களே வந்து நீங்க குறிப்பிடலாம். இது எல்லாமே வந்து நீங்க அடையாளப்படுத்தி காட்டணும்ல. நீங்க ஒரு சமூகத்தினுடைய தலைவர்களுடைய பேரை மட்டும் கோட் பண்ணி அதை மட்டும் அப்படியே நேக்கா நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு போறது அப்படிங்கிறது எந்த மாதிரியான மனநிலை? ஒரு சில இடங்கள்ல நம்மளே பார்க்கணும், முதலியார் தெருன்னு இருக்கும். ஏன்னா ஒரு சில இடங்கள்ல அந்த கம்யூனிட்டி பேரை தெளிவா போட்டிருப்பாங்க. அந்த பெயர்கள்லாம் எத்தனை இடத்துல அந்த தெருக்களுடைய பெயர்கள் எல்லாம் மாற்றப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டை முழுசா மாத்திட்டீங்களா? இன்னும் பல இடங்கள்ல இருக்கு. இந்த காலனின்னு பேர் மாற்றம், இப்ப காலனிங்கிற பேரை தூக்கிட்டு மாத்தணும்னு சொல்றீங்கல்ல, காலனின்னு பேரை தூக்கிட்டு மாத்தணும்னு சொல்றீங்கல்ல, அதே மாதிரி இந்த இந்த மாதிரியான கம்யூனிட்டி பேர்கள் எல்லாத்தையும் மாற்றணும். அதுக்கும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க. இந்த மாதிரியான பட்டியல் பட்டியலை சொல்லுங்க. தேவர் கம்யூனிட்டியா அல்லது வந்து முதலியார் கம்யூனிட்டியா அல்லது வந்து வன்னியர், இந்த மாதிரியான பேர்கள்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரி பல கத் ஜாதிகளுடைய பேர்கள் இருக்கு. இந்த ஜாதியுடைய பேர்கள் எல்லாத்தையும் நீக்கிட்டு பொதுவான தலைவர்களுடைய பேர்களை வைங்க. அம்பேத்கரை எல்லாருக்குமானவரை மாத்துங்க. அம்பேத்கர் எல்லா தெருக்கள்லையும் அது வந்து எந்த சாதி சமூக சமூக சார்ந்த மக்களா இருக்கட்டும், அந்த சமூக சார்ந்த மக்களுக்கும் அவர் அனைவருக்குமான தலைவருங்கிறத நீங்க கொண்டு போய் உங்களுடைய தெருக்கள் மூலயமா கொண்டு போய் செலுத்துவதன் மூலமாக தானே நீங்க மாற்றத்தை கொண்டு வர முடியும். இன்னும் நான் வந்து ஒன்று மேல்தட்டுனா அப்படியே தான் இருப்பேன், இவங்க எல்லாருமே வந்து எனக்கு கீழ் சாதி அப்படின்ற ஒரு மனநிலையில அவங்கள வைக்கிறதுக்கு நீங்களும் ஒரு வகையில வழிவகுக்கிறீங்கல்ல. அவங்க இழுத்துட்டு இழுத்துட்டு போற தேர்ல தானே நீங்களும் சேர்ந்து போறீங்க. இல்ல இந்த தேர் இந்த பக்கம் போகக்கூடாது, இது இந்த பக்கம் தான் போகணும்னு நீங்க ஏன் ரூட்டை ரூட்டை மாத்தி கொண்டு போகல?
இதுல மாத்தணும்னு சஜஸ்ட் பண்ற பெயர்கள் பெரும்பாலும் என்னவா இருக்குன்னா, பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பெயர்களாக இருக்கிறது அப்படிங்கிறது. அண்டு சில அந்தந்த சமூகத்தின் பெயரை சொல்லியே அந்த தெரு இந்த தெரு அப்படின்ற சொல்லாடல் இன்னமும் கிராமங்கள்ல இருக்கு. ஸோ அதெல்லாம் மாத்தணுங்கிறதுக்காக தான் தமிழக அரசு தரப்புல இருந்து இத்தகைய முன்னெடுப்பு எடுக்கிறோம்.
ம்.
ஏன்னா அப்படி சொல்வதன் மூலமாகவே, அந்த வார்த்தை பிரயோகங்கள் மூலமாகவே அவங்கள டவுன் பண்ணி வச்சிருக்கிற சுச்சுவேஷன் தான் தமிழ்நாட்டில் இருக்கு. ஸோ அதை மாத்தணுங்கிறதுக்காக இத்தகைய முன்னெடுப்புகள் எடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்வைக்கிறாங்க. ஆனா இதன் மூலமாக ஒரு சிலர் வந்து நம்மளுக்கே பேட்டி கொடுத்தவர்கள் கூட, சில பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் என்ன விஷயங்கள் சொல்றாங்கன்னா, இதுல என்ன திட்டம் பின்னாடி வகுக்கிறாங்க அப்படின்னா, இங்க தமிழ்நாடு தமிழ் மண்ணை சார்ந்த அந்த சமூக சமூக அடையாளங்களை வந்து ஒழிக்க பாக்குறாங்க. மற்ற மாநிலங்கள்ல இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள வந்திருக்கிற சமூகங்களை மேல வந்து போர்த்த பாக்குறாங்க. அதனால அந்த சமூகத்தின் பேர் பெயர்ல இருக்கிறதுலாம் கை வைக்காம, அதே நேரம் அதுக்கு அது கீழே இருக்கிற இங்க தமிழ் சமூகத்தோடு ஒன்று பிணைப்பா இருக்கிற இங்க இருக்கிற அந்த சமூக பெயர்கள்ல அழிக்கிறதன் மூலமாக மாற்றணும்னு நினைக்கிறது மூலமாக ஒரு விஷயத்தை, அதாவது தமிழ்நாடை திராவிட நாடா மாத்த பார்க்கிறாங்க. ஆக்சுவலா தமிழும் திராவிடமும், திராவிடம் இங்கிருந்து தமிழ் மேல அப்படியே ப பட எப்படி சொல்றது, படர்ந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்கு, மேல போர்த்தப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு போர்வையா இருக்கு.
ம்.
ஸோ தமிழினுடைய அடையாளமே வெளியில தெரியாது. இது இது இதை ஃபுல் ஃபுல்லா பண்ணி முடிக்கிறாங்க அப்படின்னா தமிழர்களுக்கான அடையாளம் எல்லாம் காணா போய் திராவிடர்களினுடைய அடையாளம் அப்படின்ற மாதிரி வந்து நின்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயங்களை முன்வைக்கிறாங்க நிறைய.
ம்.
இது இது சார்ந்து நிறைய படிச்சவங்க தெரிஞ்சவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க இந்த மாதிரியான கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. ஸோ இங்க தமிழ் வெர்சஸ் திராவிடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட தான் பார்க்க நேருது. இதெல்லாம் நம்ம சொன்னோம்னா நிறைய வந்து தமிழும் திராவிடமும் வேறு வேறு இல்லை, ரெண்டும் ஒன்று தான் அப்படின்லாம் நிறைய விஷயம் சொல்லுவாங்க.
ம்.
பட் அதுல வரலாற்று ரீதியாக பேசும் பொழுது ரெண்டும் வேற வேற தான். எது எது எந்தெந்த காலகட்டத்தில இருந்து மக்களோட வாழ்வியல்ல ஒன்னா கலந்தது, எது வந்து ஆதியிலிருந்தே இருந்தது அப்படிங்கிறது குறித்தான புரிதலும் விளக்கமும் வெகுஜன மக்கள் ம வரைக்கும் போய் சேராததுனால வர்ற குழப்பங்களும் பிரச்சனைகளும் தான் இது. அந்த மக்களுக்கு எல்லாம் போய் சேர்ந்துச்சுன்னா எல்லாம் தெளிவாயிடும். ஆனா அதுக்கான ப்ராசஸை யார் பண்றது, யார் எடு முன்னெடுத்து கொண்டு போறது, அப்படி முன்னெடுத்து கொண்டு போறவங்களோட குரலும் கடைசி மட்டத்துல இருக்கிற பூர்வகுடி மக்கள் வரைக்கும் போய் சேருதா அப்படிங்கிறதுல தான் ஒரு பெரிய கேள்வி இருக்கு. ஸோ இதுல நிறைய விஷயங்கள், நிறைய புரிதல் வர வேண்டியிருக்கு. இது குறித்தான விவாதங்கள் நிறைய முன்னெடுக்கப்பட வேண்டியிருக்கிறது. அப்படி எடுக்கும் பொழுது இது குறித்த புரிதல் உருவாகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அந்த வகையில இது குறித்தான அந்த தொடர் பேச்சுக்கள் விவாதங்கள் இருக்கும் பட்சத்துல மக்கள் மத்தியில போய் இன்னும் விளக்கங்கள் உண்மைகள் போய் சேரட்டும்னு நினைக்கலாம். ஸோ தற்போது வரைக்கும் முக்கியமான விஷயங்கள் பேசியிருக்கிறோம். இதை மக்கள் மத்தியில வைப்போம், அவங்களும் அவங்களோட கருத்துக்களை பகிரட்டும். ஸோ மக்களுக்கும் சொல்லிக்க நினைக்கிறது என்னன்னா, இப்போ பேசியிருக்கிற இந்த தலைப்புகள்ல சொல்லப்பட்டிருக்கிற கருத்துக்கள்ல உங்களுடைய கருத்துக்கள் என்னவாக இருக்கிறது, ஆங்கிள் என்னவாக இருக்கிறது, இல்ல இந்த விஷயத்தை இப்படியும் பார்க்கலாம், உள்ளுக்குள்ள அரசியல் ரீதியாக இப்படி நடக்கிறதாக நாங்க நினைக்கிறோம், நீங்க நினைக்கிற விஷயங்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணலாம். அப்படியேப்பட்ட விஷயங்கள்ல இருக்கிற சாராம்சங்கள் எந்த அளவுக்கு ஆழமாக இருக்கிறது அப்படிங்கிறத பொறுத்து அதையும் எடுத்து இந்த ஷோல நாங்க பேசுறோம். மறுபடியும் வேறு சில டாபிக்ஸ்ல சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி.
நன்றி.